தமிழ் பயான்கள் மற்றும் தமிழ் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த திருமணங்களில் அடுத்ததாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய திருமணம் இருக்கின்றது. ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு அல்லாஹ் ஏற்படுத்துகின்றார். ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் நபியுடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களில் உள்ளவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறு வயதிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை மகனாகவே பாவித்து மகனாகவே வளர்க்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அரபியர்களிடத்தில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது என்றால், அதாவது யாராவது ஒரு மனிதர் ஒரு குழந்தையை தன்னுடைய வளர்ப்பு குழந்தையாக எடுத்து வளர்க்கக்கூடிய ஆரம்பிப்பார்களே ஆனால் அந்த குழந்தையை தன்னுடைய சொந்த குழந்தையாக தான் பெற்ற பிள்ளையாகவே கருத ஆரம்பிக்கக்கூடிய கருதும்படியான ஒரு சூழ்நிலை அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் இருந்தது. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தன்னுடைய வளர்ப்பு மகனாக எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கின்றார்கள் அல்லாஹுடைய தூதர். இப்ப அரபியர்கள் எல்லாம் இப்படி பேச ஆரம்பித்தார்கள், முஹம்மதுடைய சொந்த மகனை போன்று ஸைத் இப்னு ஹாரிஸா என்ற அடிப்படையில் எல்லாரும் நினைக்கும் அளவிற்கு ஸைத் இப்னு ஹாரிஸாவிற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நெருங்கிய ஒரு தொடர்போடு, இணக்கத்தோடு, பாசத்தோடு இருக்கின்றார்கள். ஒரு காலகட்டம் வருது, ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு திருமணத்தினுடைய வயது வந்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்கின்றார்கள், தன்னுடைய சொந்தக்காரர் உறவினர்கள் இருக்கக்கூடிய ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு
ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரே நிக்காஹுடைய விஷயங்களை எல்லாம் பேசி திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மற்றும் ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்களும் வாழ்க்கையில் இணைந்து சில நாட்கள் வாழ்கின்றார்கள். சில காலத்திற்கு பின்னால் இருவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு மத்தியில் அந்த குடும்ப சூழ்நிலையில் நிக்காஹுடைய தொடர்பில் சரியான ஒரு இணக்கம் இல்லாத காரணத்தினால் கடைசியில் அவர்களுடைய நிக்காஹ் தலாக்கில் முடிகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிஸா.
ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலாக் விட்டு ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கின்றார்கள். இப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சட்டத்தை, ஒரு மார்க்கத்தினுடைய விஷயத்தை இறக்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், யா ரசூலல்லாஹ், நீங்களே ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நிக்காஹ் செய்து கொள்ளுங்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிக்காஹ் செய்வதற்கு தயாராகின்றார்கள். இப்போ அரபியர்களுக்கு மத்தியில் ஒரு சூழ்நிலை, ஒரு குழப்பமான சூழ்நிலை. என்ன சொல்கின்றார்கள்? ஸைத் இப்னு ஹாரிஸா நபியினுடைய வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகனை தான் மகனாக நினைப்பது அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு நிலைமை. இப்ப தன்னுடைய மகனுடைய மனைவியையே முஹம்மது திருமணம் செய்கின்றாரே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றார்கள் காஃபிர்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லி காட்டுகின்றான், ஃபலம்மா கதா ஸைதுன் மின்ஹா, எப்பொழுது ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை விட்டும் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலாக்கின் மூலமாக பிரிந்து விட்டார்களோ, இப்போ அல்லாஹ் சொல்கின்றான், நாமே உமக்கு ஸைனப் பின் ஜஹ்ஷை திருமணம் முடித்து வைத்தோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காமித்து விட்டான். ஆக அல்லாஹ் இது சட்டமாகவே இறக்கின்றான். ஒருபோதும் எந்த காலத்திலும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை போன்று வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் ஆக மாட்டார்கள். அவர்களுக்கு சொத்துடைய பங்கோ அல்லது அவர்கள் மூலமாக மஹரமாகுவதோ அல்லாஹ் ஹராமாக்குவதோ எதுவுமே நடக்காது. ஆனால் ஒரு குழந்தை தான் பெற்ற பிள்ளையாக ஒரு மனிதன் இருப்பானாயானால் அந்த பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய மனைவியை திருமணம் முடிப்பது ஹராம், மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் தான் அன்றைக்கு மக்கத்து முஷ்ரிக்குகள், மதீனாவினுடைய நிலைமைகள் இருக்கக்கூடிய காஃபிர்கள் எல்லாம் யோசனை செய்து பேசினார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முற்றிலுமாக அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமானது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை வெறுக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். இந்த சட்டம் இறங்குவதற்குத்தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.